பொதுநலவாய அரசு தலைவர்கள் மாநாட்டின் முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணியின் 30ஆம் நாள் பயணம் இன்றாகும். MTV MBC ஊடக வலையமைப்பானது ஊடகத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்துடன் இணைந்து இந்த வாகன தொடரணியை ஏற்பாடு செய்துள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள பொதுநலவாய மாநாட்டுக்கு முன்னோடியாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள வாகன தொடரணியின் இன்றைய ஆரம்ப நிகழ்வு மாத்தறை நகர மத்தியில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் புத்திக பத்திரன, மாத்தறை மாநகர சபையின் மேயர் யோஷிந்திர ஹந்துன்கே மற்றும் நியூஸ் ஃபர்ஸ்டின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
වශයෙන් 1962 දී එකතු වෙන උගණ්ඩා රාජ්‍ය බ්‍රිතාන්‍යයෙන් නිදහස ලැබපු රාජ්‍යයක් වශයෙන් හඳුන්වා දෙන්න පුළුවන්.
தென்மாகாண சபை அமைச்சர் பிந்து வீரசிங்கவினால் உகண்டா நாட்டின் தேசிய கொடி இதன்போது ஏற்றப்பட்டது.
මේ රටේ අනාගත සංවර්ධනාත්මක පැත්තට මේ ආසියාවේ ආශ්චර්ය කරා යන ගමනේ ඉතාමත් වැදගත් වූ සන්ධිස්ථානයකට අපි විශ්වාස කරන ඉතා පැහැදිලිව මේ ජාත්‍යන්තර මට්ටමේ රටට පැමිණෙන රටවල් 52 තුලින් විශාල සංවර්ධනයකට දායක කරගත්ත සිරස මේ තුලින් ලබා දෙන අනුග්‍රහයට මම හිතනවා පළාත් සභාවේ අමාත්‍යවරයෙක් විදියට මගේ ගෞරවය, මගේ ස්තුතිය මේ අවස්ථාවේදී පුද කර සිටින්න කැමතියි.
ஆசியாவின் அதிசயமான எமது நாடு அபிவிருத்தியை நோக்கி செல்லும் இந்த பயணத்தில் சிறந்த சந்தர்ப்பம் இதுவாகும். 52 நாடுகளினதும் அரச தலைவர்களையும் இந்த பாரிய அபிவிருத்தி நடவடிக்கையில் இணைத்துக் கொள்ள வேண்டும். MTV MBC ஊடக வலையமைப்பின் இந்த நடவடிக்கைக்கு மாகாண சபை அமைச்சர் ஒருவர் என்ற ரீதியில் எனது நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.